அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். நமக்கு வீடு அமையணும் அப்படின்னா ஒரு அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அனுகிரகம்னா என்ன? அந்த அனுகிரகத்தோட தெய்வம்தான் வாஸ்து பகவான். ஒவ்வொரு நிலத்திற்குள்ளேயும் சூட்சமமாக ஒரு சக்தியை தான் நம்ம வாஸ்து பகவான் அப்படிங்கிறோம். வருடத்திற்கு 5 நாட்கள் அந்த வாஸ்து பகவான் கண் விழிப்பதாக ஐதீகம். அந்த நாள்ல நம்ம வாஸ்து பகவானை ஆனந்தப்படுத்துற மாதிரி செயல்களை செஞ்சோம் அப்படின்னா அவரின் பார்வை நம் மீது விழுவதின் மூலமாக நம்மளோட வீட்டுல அருளும் பொருளும் பெருகும், சொந்த வீடு அமையும், நிலம் வாங்குவீங்க, நல்ல வாடகை வீடு கிடைக்கும், வாழ்க்கையில நிலம் வீடு சார்ந்த அடுத்த கட்டத்துக்கு போய் உங்களை கொண்டு போய் சேர்த்து தரும். வரும் செவ்வாய்க்கிழமை மார்ச் 5ஆம் தேதி மாசி மாத வாஸ்து நாள் வர இருக்கின்றது. அன்றைய தினத்துல நீங்க மனமாற வாஸ்து பகவான வழிபாடுகளை செய்யுங்க. முழு வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம மெயின் சேனல்ல போட்டிருக்கோம். நான் ஜஸ்ட் அந்த நாள்ல காலையில 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள வாஸ்து பகவானுக்குரிய மந்திரத்தை மட்டும் நீங்கள் ஜபம் செய்து ஏதோ ஒரு இனிப்பை எடுத்து ஜபம் செய்த பிறகு அந்த இனிப்பை வடக்கு திசையில தூவி விட்டீங்கன்னா வாஸ்து பகவானோட ஏதோ ஒரு வித அதிர்வலைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நீங்க வாழக்கூடிய வீட்டில் முதல்ல நிம்மதி கிடைக்கும். அந்த வீட்டில் அருளும் பொருளும் நிரம்பும். மிக விரைவில் உங்க சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளையுமே இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி தரும். இந்த எளிய சக்தி மிக்க பரிகாரத்தை நீங்கள் அனைவருமே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் அனுகிரக குருபாய வித்மகே பூமி புத்ராய தீமகி தன்னோ வாஸ்து புருஷ பிரசோதயாத். ஓம் அனுகிரக ரூபாய வித்மகே பூமி புத்ராய தீமகி தன்னோ வாஸ்து புருஷ பிரசோதயாத். பூமியின் புத்திரன் அனுகிரக ரூபன் வாஸ்து பகவான் மாசி மாதத்துல கண்ணை திறக்கிறார். மார்ச் 5ஆம் தேதி உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களும் இந்த மந்திர ஜபத்தை உங்க ஊர் நேரப்படி 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள 27 முறை ஜபம் செய்து ஏதோ ஒரு இனிப்பை எடுத்து வடக்கு திசையில் தூவி விடுங்கள். மிக விரைவில் நல்லது நடக்கும். உங்களுக்கு நடக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். எல்லாம் வல்ல ஸ்ரீ குபேரவிடத்து குபேரர் உங்களுக்கு என்றும் துணையாக இருப்பார். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வரும் வாரங்கள்ல பல ஊர்களில் தன்னை உணர்ந்து தன்னையை வெல்லும் பண வளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. வாய்ப்பு இருக்கக்கூடிய ஊர்ல நீங்களும் கலந்து கொள்ளலாம். கடன் தீர்த்து பணத்தை பெருக்கும் பண வளக்கலை மார்ச் 10ஆம் தேதி ஈரோட்டில், மார்ச் 17ஆம் தேதி பெங்களூரில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். வாழ்க பணமுடன். நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். ஜெய் ஆனந்தம்.